ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். நம்ம சாயப்பாவுடைய அழகான திருரூபத்தை பாருங்கள். பாபாவுடைய முகத்தை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்மளுடைய பிரார்த்தனையை பாபாவுடைய திருவடியில் நம்ம கவனமாக செலுத்தினா கண்டிப்பாக கருணை உள்ள சாய்நாதர் வந்து அந்த பிரார்த்தனையை உறுதியாக நிறைவேற்றி கொடுப்பார். பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனையை நம்ம பாபாவுடைய திருவடியில் வைக்கும் பொழுது முழுமையான நம்பிக்கையோட பாபாவுடைய திருவடியில் நம்மளுடைய பிரார்த்தனையை செலுத்தணும் சாய்ராம். எந்த நிலை வந்தாலும் என் சாய் என்னை கைவிட மாட்டார். கண்டிப்பாக கருணை உள்ள சாய்நாதர் உரிய நேரத்தில் என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு. இதற்கு இடையில் நம்பிக்கை பொறுமை என்னும் மாபெரும் சக்தியை நான் வந்து கடைப்பிடிப்பேன் சாயி. கண்டிப்பாக எந்த நிலையிலும் நீங்கள் என்னை கைவிட மாட்டீங்க. என்னுடைய நியாயமான கோரிக்கையை நீங்கள் வந்து கண்டிப்பாக செவி சாட்சி அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பீங்க. நம்பிக்கையோடு நான் உறுதியாக அனுதினமும் உங்கள் திருவடியை வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா மேலே உறுதியான நம்பிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக கருணை உள்ள ஷிரடி சாய்நாதர் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். பாபாவுடைய பக்தர்களாக இருக்க நாம நம்பிக்கை பொறுமையை கடைப்பிடிக்கணும், சத்தா சபுரியை கடைப்பிடிக்கணும். இது இரண்டுமே நம்ம கடைப்பிடிச்சோன்னா பாபாவுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது உறுதி. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.